வணக்கம், நான் தேவா. நமக்கு என்ன வேணுமோ அதை எழுத எழுத நமக்கு தேவையானதை பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும்னு ஒரு காணொளியில் பார்த்துருந்தோம். அந்த காணொளியை பார்த்துட்டு நிறைய கேள்விகள், சந்தேகங்களை நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த சந்தேகங்களுக்கான பதில்களை தான் நாம் இந்த காணொளியில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் அந்த காணொளியை பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். அதை கேட்டுட்டு இதை கேட்டிங்கன்னா கூடுதல் தெளிவு கிடைக்கும். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களையும் பார்த்துட்டு அதோட இந்த பயிற்சியை எப்படி படிப்படியாக செய்யலாம் அப்படிங்கிற தெளிவையும் நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல் கேள்வி, எத்தனை மணிக்கு செய்யணும்? சிலர் 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திருச்சு செஞ்சாதான் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் எப்போவுமே எந்திரிக்கிறது 6-7 மணி தான், அந்த நேரத்தில் நம்ம செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழும்புது. அதே மாதிரி காலையில் மட்டும்தான் செய்யணுமா, மற்ற நேரங்களில் செய்யக்கூடாதா, இரவு நேரத்தில் செய்யக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. காலையில் 3லேருந்து 4 மணிக்குள்ளே எழுந்து செய்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயந்தான். ஆனால் அதுக்காக இதை இப்படி தான் செய்யணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. நாம் செய்ய வேண்டியது காலையில் எழுந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு முதல் வேலையாக உட்காந்து இந்த பயிற்சியை நாம் செஞ்சாலே போதுமானது. அது 5:30, 6, 6:30, 7. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 7:30 மணிக்குள்ள இந்த பயிற்சியை முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் மனநிலை அதுக்கப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக ஆரம்பிச்சிடும். அந்த மன அமைதியிலே இந்த பயிற்சியை செஞ்சால் சிறப்பாக இருக்கும். இந்த பயிற்சியை இரவு நேரத்திலையும் செய்யலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை முடிச்சிட்டு நேரடியாக தூங்க போனால் இன்னும் சிறப்பான பலன்களை நம்ம அனுபவிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் இந்த பயிற்சியை செய்கிறது தான் சிறப்பானது. ஆனால் காலையும் இரவும் தவிர்த்து இடைப்பட்ட நேரத்தில் இதை செய்யறது தவிர்த்துறது நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு பரபரப்பு மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். மன அமைதி இருந்தால் பரவாயில்லை, அது ரொம்ப முக்கியம். இதை செய்யறதுக்கு அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால காலை இரவு சிறந்த நேரம். அடுத்த முக்கியமான கேள்வி, எத்தனை முறை எழுதணும், எத்தனை நாள் எழுதணும்? எத்தனை முறை வேணும்னாலும் நாம் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப எழுதலாம். ஆனால் நாம் விருப்பப்பட்டு எழுதணும். கட்டாயத்தின் பேரால நாம் எந்த ஒரு விஷயத்தையும் ரிப்பீட் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு, இன்னைக்கு எனக்கு ஒரு 100 சேல்ஸ் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எழுதணும்னு எனக்கு தோணுது, நான் எழுதுறேன். நாளைக்கும் எனக்கு அதே மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஆசை இருந்தால் நாளைக்கும் நான் எழுதுவேன். நாளான்னைக்கு எனக்கு அது தோணலை அப்படின்னா அது எழுத தேவையில்லை.
நாளை அன்னைக்கு என்ன ஆசை வருதோ அதை நாம் எழுதிக்கலாம். ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து மறுபடியும் நமக்கு ஒரு 100 சேல்ஸ் இன்னைக்கு நடந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். அப்போது நாம் மறுபடியும் எனக்கு இன்னைக்கு 100 சேல்ஸ் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எழுதிக்கலாம். ஏன்னா நீங்கள் சரியாக எழுதுறதை விட ஆசையோடு எழுதுறது தான் முக்கியமானது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் எழுத எழுத 3 தடவை 4 தடவைக்கு மேலே எழுதுனதுக்கு அப்புறமே சில விஷயங்கள் உங்களுக்கு எழுதணும்னு தோணாது. அப்படி தோணாத விஷயங்களை அப்படியே விட்டுருங்க. சீக்கிரமே அது நடக்கிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்டம் என்ன, அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு தேவையானதை நோக்கி எழுதிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். எத்தனை நாள் செய்யணும்? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சியை தினசரி செய்யணும். எண்ணங்களை ஒழுங்குபடுத்துறதுங்கிறது நமக்கு தினசரி தேவையான ஒரு விஷயம். ஏதோ ஒரு சூழல்னால ஒரு நாள் 2 நாள் விட்டு போனால் பரவாயில்லை, ஆனால் தொடர்ந்து செய்யலாம். அடுத்த ரொம்பவே முக்கியமான ஒரு கேள்வி, எப்படி எழுதணும்? சரியான வார்த்தைகளை எழுதி காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சரியான வார்த்தைகள்னு ஒன்று நிச்சயமாக கிடையாது. மனசார எழுதணும். ஆசையோட எனக்கு இது உண்மையிலேயே வேணும், இது இருந்தால் நான் நல்லா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன், என்னோட தேவைகள் பூர்த்தியாகும், என்னோட வேலை சுலபமாகுங்கிற அந்த அடிப்படை உணர்வோடு எழுதினாலே போதுமானது. நிறைய நேரங்களில் சரியா செய்யணும், சரியா எழுதணுங்கிற எண்ணத்துல அடிப்படை உணர்வையே நாம் தொலைச்சிட்றோம். இதுதான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. இந்த தவறுனாலேயே தான் நம்ம நினைச்சது நமக்கு நடக்காமலேயே இருக்குன்னு கூட நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு உடல் நலம் சரியில்லை, ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக அதை கேட்குறீங்க? நான் எப்போவுமே நாள் முழுக்க எனர்ஜெட்டிக்காக இருந்தால் நல்லா இருக்கும், நான் சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். அப்போது நீங்கள் அதை அப்படியே எழுதுங்க. இன்னைக்கு முழுக்க நான் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல எனர்ஜியாகவும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அப்படி இருந்தால் நல்லா இருக்கும். இந்த மாதிரி எழுதுனா போதுமானது. இல்லை உங்கள் மனசுக்கு என்ன மாதிரி தோணுதோ, எப்படி நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பாணி இருக்கும் இல்லையா வெளிப்படுத்துறதுல, அதையே நீங்கள் அப்படியே எழுதலாம். நமக்கு அது வேணுங்கிற அந்த ஆசையை நம்ம வெளிப்படுத்துகிறோம், அதுதான் இந்த இடத்துல முக்கியமானது. இப்போ உறவுகளுக்காக இதை பயன்படுத்தும் போது, எனக்கு இந்த மாதிரி ஒரு உறவு இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு காதல் இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு நட்பு இருந்தால் நல்லா இருக்கும், இந்த உறவு கூட இன்னைக்கு கொஞ்ச நேரமாவது நான் செலவு பண்ணேன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அவங்க என் கூட சந்தோஷமா பேசுனாங்கன்னா எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். இப்படி உங்க மனசு என்னெல்லாம் ஆசைப்படுதோ ஆசைப்படுற மாதிரி அப்படியே வெளிப்படுத்தி எழுதுங்க.
வேலையை பற்றி தொழிலை பற்றி எழுதுறீங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், இந்த வேலையில் இந்த மாதிரியான வசதிகள், இந்த மாதிரி நான் ஒரு செயலில் இறங்கி சவாலான விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறது எனக்கு பிடிக்கும், அதனால அந்த மாதிரியான வேலை எனக்கு வேணும். தொழிலாக இருந்தால் எனக்கு இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி வேணும், இந்த மாதிரி ஒரு விற்பனை வேணும், இந்த மாதிரியான வேலையாட்கள் இருந்தால் இவ்வளவு சுலபமாக என்னுடைய வேலைகள் நடக்கும். என்ன வேணுமோ மனசார என்ன வார்த்தைகளை நீங்கள் கோர்த்து எப்படி எழுதுறீங்க அப்படிங்கிறது இங்கே விஷயமே இல்லை. ஏன்னா நாம் யாரும் இதை எடுத்துகிட்டு போய் யாருக்கிட்டையும் காட்ட போகிறதே இல்லை. இது நமக்கும் இயற்கைக்குமான தனிப்பட்ட விஷயம். இயற்கைக்கு எழுத்துக்களை விட உணர்வுகள் தான் முக்கியமானது. மனசார ஆசைப்பட்ட விஷயத்தை எழுதுங்க. அடுத்த கேள்வி, இதை நடந்த மாதிரி எழுதணுமா இல்லை நடந்தா நல்லா இருக்கும்னு எழுதணுமா? நீங்கள் எதை நம்ப முடியுதோ அதை எழுதுங்க. நடந்த மாதிரி எழுதுறது நல்லது தான், ஆனால் நம்ம மனசு அவ்வளவு சீக்கிரம் அதை ஏற்றுக்காது. நடந்தா நல்லா இருக்கும்னு எழுதுறது நமக்கு சுலபமாக இருக்கும். அப்படி எழுதினாலும் இது நல்லபடியாக தான் நடக்குது. முயற்சி பண்ணி பாருங்க. இதை தெளிவாக தான் எழுதணுமா இல்லை யாருக்கும் புரியாத மாதிரி கிறுக்கல்களாக எழுதணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் கண்டிப்பாக மற்றவங்க கிட்ட போகக்கூடாது. மற்றவங்களுக்கு இது தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. ஒரு தனி நோட்டு போட்டு எழுதி அதை நாம் பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மற்றவங்களுக்கு புரியாத மாதிரியும் நம்ம எழுதிக்கலாம். நம்மளுடைய தோதை பொறுத்து அதை நாம் செஞ்சுக்கலாம். வேண்டாம் என்பதை எழுதலாமான்னு ஒரு கேள்வி இருந்தது. வேணாங்கிறத எழுத வேண்டாம். அதுக்கு பதிலாக அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று வேணும்னு இருக்கும் இல்லையா, அதை எழுதுனீங்கன்னா இந்த வேண்டாம்ங்கிறது போயிடும். உதாரணத்துக்கு, இவங்க என் வாழ்க்கையில் ரொம்ப தொல்லையாக இருக்கிறாங்க, ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு மனுஷன் என் வாழ்க்கையில் இருக்கிறாங்க, அவங்கள நான் என் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எழுத வேண்டியது, எனக்கு அன்பான உறவு வேணும், அந்த அன்பான உறவோடு நான் சந்தோஷமாக என் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நீங்கள் எழுதும்போது அந்த டாக்ஸிக்கான மனிதர்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நீங்கள் அன்புல கவனம் செலுத்துறதுனால உங்கள் வட்டாரமே அன்புனால கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஆரம்பிச்சிரும். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு உணவு கட்டுப்பாடு எதுவும் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ அதை நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. நல்லது. இப்போ இந்த பயிற்சியை எப்படி படிப்படியாக செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் காலை நேரத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5:30 to 6 சிறந்த நேரமாக இருக்கும். இரவு நேரம்னா தூங்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. முதல்ல எடுத்த உடனே 7லிருந்து 11 முறை ஒரு ஆழமான சுவாசம்.
ஆழமான சுவாசம் நம்மளுடைய உடலையும் சரி மனசையும் சரி ஒரு தளர்வு நிலைக்கு கொண்டு வரும். இந்த மாதிரி ஒரு தளர்வு நிலையில நம்ம மனசார வெளிப்படுத்துகிற எண்ணங்களுக்கு சக்தி அதிகம். அதனால நம்ம இதை அவசியம் செஞ்சாகணும். அதுக்கப்புறம் 3ல இருந்து 5 விஷயங்கள், நன்றிக்குரிய விஷயங்கள் நாம் கவனம் செலுத்தி எழுதுறது நல்லது. காலையில் எழுதுறீங்கன்னா நேற்று நடந்த விஷயங்களை பாருங்க. இரவு எழுதுறீங்கன்னா அன்னைக்கு நடந்த சிறந்த விஷயங்களை பார்த்து நன்றிக்குரிய விஷயங்களை எழுதுங்க. 5 விஷயம் மட்டும்தான் எழுதணுமா அப்படின்னா தேவையில்லை. ஆனால் மினிமம் அதாவது எழுதணும். 10, 15 உங்கள் விருப்பம். ஆனால் இதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் எழுத ஆரம்பிக்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போது காலையில் எழுதுறீங்கன்னா இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தால் நல்லா இருக்கும், புதுசாக சில விஷயங்கள் நடந்தால் நல்லா இருக்கும், சில விஷயங்களுக்கு தேவையான செய்திகள் கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா யோசனை பண்ணி இன்னைக்கு தேவையான விஷயங்களை முதல்ல எழுதுங்க. அது 3, 5, 10 எத்தனை விஷயங்கள் வந்தாலும் பரவாயில்லை. அதுக்கப்புறம் ஒரு இலக்கு சார்ந்து சில விஷயங்களை எழுதுங்க. நம்ம ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு இருப்போம். அதில் ஒவ்வொரு ஸ்டெப்பு இருக்கும். அதில் ஒரு ஸ்டெப்பு, 2 ஸ்டெப்பு, ஒரு 2 நாளில் 3 நாளில் நடக்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை எழுதுங்க. எனக்கு ஒரு 3 நாளில் இவங்களோட இந்த அனுமதி கிடைச்சா நல்லாயிருக்கும், அடுத்த ஒரு 6 நாளில் இதுக்குரிய பணம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். இரவு எழுதுறீங்கன்னா நாளைக்கு தேவையான விஷயங்களை பற்றி எழுதிக்கங்க. இலக்குங்கிறது நமக்கு ஒரே மாதிரியாக தான் இருக்கும். எழுதி முடிச்சதுக்கப்புறம் காலையில் நீங்கள் எழுதுனீங்கன்னா இதை அப்படியே மறந்துட்டு உங்கள் வேலையை நிம்மதியாக பார்க்க போங்க. முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக ஒரு சமநிலையான மனநிலைமையை வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் நமக்கு தேவையான விஷயங்கள் ரொம்ப வேகமாக நடக்கும். நாம் இந்த குறை சொல்கிறது, அடிக்கடி இந்த கடந்து முடிஞ்ச விஷயங்களை பார்த்து அதையே சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது, எதிர்காலத்தை சார்ந்த பயத்திலேயே நம்ம மூழ்கி கிடக்கிறது, இந்த மாதிரி உணர்வு நிலைக்குள்ளே இருந்தால் இந்த பயிற்சி பெரும்பாலும் வேலை செய்யாது. அதனால் சந்தோஷமான மனநிலைங்கிறது முக்கியமானது. அதுக்கு சிறந்த வழி நன்றி உணர்வு தான். அதை பயிற்சி பண்ணிக்கலாம். இரவு நேரம்னா நிம்மதியாக போய் தூங்கிடுங்க, ரொம்பவே நல்லது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நல்லது. உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நாம் அதையும் பார்த்துடலாம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றிகள் கோடி.